Kumbha Rasi அன்பர்களுக்கு Sevvai Peyarchi பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த Kumbha Rasi அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா கடன் பிரச்சனை தான். கடன்லேருந்து எப்படியாவது யாராவது காப்பாற்றிடுவாங்களா சார் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலை தான் அந்த Kumbha Rasi அன்பர்களுக்கு. காரணம் பார்த்திங்கன்னா, அந்த ஜென்ம சனியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசி இந்த Kumbha Rasi அன்பர்கள். முக்கியமாக பார்த்திங்கன்னா வேலை இழப்பு, பொருளாதார நஷ்டம், பணம் ஒருத்தர்ட்ட கொடுத்து ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை, பணம் எதிரியாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஏமாற்றத்தை அடைந்தவர்கள். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது கடனை வாங்கி கொடுத்துருப்பீங்க, இப்போ அந்த கடனை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. நிறைய தொழில் செய்தவர்களுக்கு நிறைய நஷ்டம். நீங்கள் எடுத்த முடிவுகள் எல்லாமே தோல்விகளை கொடுக்கக்கூடிய முடிவாக இருந்திருக்கும். பிஸ்னஸில் நீங்கள் என்ன நல்லது நடக்கும்னு நினச்சி எதெல்லாம் நீங்கள் காலை வச்சிங்களோ, பணத்தை எதிலெல்லாம் போட்டிங்களோ அதெல்லாம் நஷ்டத்தை அடைந்தவர்கள் Kumbha Rasi என்பர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகளில் நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த Sevvai பகவான் அடுத்த 42 நாட்களில் கொடுக்க போகிறார். காரணம் கேட்டிங்கன்னா, இந்த Kumbha Rasi என்பவர்களுக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய Sevvai முயற்சி ஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல பலம் பெறும்போது மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பார். நிறைய முயற்சி பண்ணீங்க கடந்த காலகட்டத்தில், ஆனால் முயற்சிகள் வெற்றி அடையலை. என் கடனை எப்படியாவது தீர்க்கணும்னு நினச்சேன் சார், முடியல சார். வேலை ஏதாவது மாறி ஏதாவது கடனை தீர்த்துன்னு நினச்சேன், பண்ண முடியல. தொழில் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு நினச்சேன், நடக்கலை. இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த Sevvaiyuடைய பயிற்சி இருக்கும். தொழிலில் நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதேமாதிரி நிறைய பேர் புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, படித்து முடிச்சுட்டு ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேலை இல்லை. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஃபீல்டில் நீங்கள் படித்த துறையில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை. அதேமாதிரி நிறைய Kumbha Rasi என்பவர்களுக்கு உறவுகள் ரீதியான பிரச்சனைகள் நிறைய Kumbha Rasi என்பவர்கள் 2.5 வருஷத்தில் இந்த 7.5 சனியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு திருமண உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போட்டு பிரியாதவங்க யாருமே கிடையாது. நிறைய பேருக்கு பிரச்சனை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு. இல்லை சார், அதெல்லாம் இந்த கை மீறி போயிடுச்சு, போலீஸ் ஸ்டேஷன் தகராறு எல்லாம் நடந்துச்சு, வாழ்க்கையில் ஒரு ஒரு பெரிய மனசு கஷ்டத்தை கொடுத்துச்சு, எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே பாதிக்கப்பட்டோம், இதனால் என் குழந்தைய பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன், டைவர்ஸ்க்கு போயிட்டுருக்கு சார், என்ன பண்ணுறது தெரியாமல் முடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு சேர்ந்து வாழ்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதற்கான முயற்சிகள் பண்ணுங்கள். இல்லை வேண்டாம் வேண்டாம் சார், எனக்கு ஒரே பிரச்சனை முடிஞ்சால் போதும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. பூர்வீக சொத்து சண்டை நிறைய Kumbha Rasi என்பவர்களுக்கு எப்பவுமே வரும். அது ஏழரை சனி ஜென்ம சனினால இன்னும் அதிகமாக இருந்திருக்கும். அதனால் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதற்கான விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா நிறைய இந்த Sevvai உடைய பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஒரு இடம் வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும், வீடு வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும், ஒரு வண்டி மாற்றலாம், ஒரு கார் வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பு வரும். முக்கியமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துமே நடக்கலை, நாங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டோம், அதனாலேயே பார்த்திங்கன்னா இப்போ பொருளாதார நஷ்டத்தில் இருக்கேன், கடனில் இருக்கேன்னு சொல்லவங்களாம் சில பேர் இருப்பீங்க. அதனாலே உடல் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய Kumbha Rasi என்பவர், அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமான அமைப்பை இந்த Sevvai பகவான் கொடுக்க போகிறாரு. என்னன்னா நீங்கள் முயற்சி செய்யணும். சார் நான் முயற்சி செஞ்சுட்டு தான் சார் இருக்கேன், ஆனால் நடக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது தெரியல. ஒன்றும் பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் எதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அதை கொஞ்சம் தீவிரமாக முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி உறுதியாக உண்டு. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்தும் நிறைய கஷ்டங்களை சந்திக்கிறீங்க. வெளிநாடு சம்பாதிக்கிறதுக்கு கடன் வாங்கி போய் மாட்டிக்கிட்டு இப்போ அங்கே சம்பாத்தியமும் வராமல், வேலையும் இல்லாமல், இங்கே கடனை கட்ட முடியாமல் வட்டி கட்டிக்கிட்டு குடும்பமே சேர்ந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மனைவியை கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி வாழ்க்கையில் வெளிநாடு போனவங்களாம் கூட்டிகிட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிவர்த்திக்கு வரும். உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் நான் பல வருஷமாக இருக்கேன் சார், இப்போ நான் வந்து ஒரு வேலை இல்லாமல் மாட்டிகிட்டு உட்காந்துருக்கேன். நல்லா தான் இருந்தது குடும்பம், என்ன பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதனால அது ஒரு பெரிய நெருக்கடியாக இருக்குது. நான் வேறு வீடை வாங்கிட்டேன், வீடுக்கு லோன் கட்டணும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் நிறைய பேருக்கு இருக்குது Kumbha Rasi என்பவர்களுக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே அதுலேருந்து நிவர்த்தியை, அதுலேருந்து ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய Kumbha Rasi என்பவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதமாக மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. நம்ம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியல சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரே எதில் கையை வச்சாலும் ஒரு தடைகள் இருக்குது, எதில் கை வச்சாலும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் சுயஜாதத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க. ஏன்னா உங்கள் ராசியிலே ராகு பயணிக்கிறது ஒரு பிரச்சனையை கொடுக்கும் கண்டிப்பாக, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு ஜோசியரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பயணம் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய Kumbha Rasi என்பது இப்போ என்ன நினச்சிட்டிங்கன்னா வேலை வேண்டாம் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் வேண்டாம், யோசிச்சுட்டு பண்ணுங்கள். அதே நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணவங்க வேலைக்கு போயிடலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதுவும் தவறு. அப்போ உங்களுடைய சுயஜாதத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. நிறைய Kumbha Rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாம் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். பிரிந்த உறவுகள் சேர்ந்து வருவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம். யார் மூலயமாக அந்த உறவு புதுப்பிக்கக்கூடிய ஒரு நேரம், அதற்கான முயற்சிகளையும் இந்த Kumbha Rasi என்பவர்கள் செய்யலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா Kumbha Rasi என்பவர்களுக்கு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த Sevvai பகவானால் கண்டிப்பாக நடக்கும். அது தொழில், வேலை, எல்லா சம்மந்தமான விஷயத்திலும் நடக்கும். என்னென்னா அந்த குழப்பங்கள் அதிகமாக இருக்கும்.
அந்த குழப்பம் இருக்கும்போது என்னென்னா ஏதாவது தவறான முடிவுகள் எடுப்பதற்கான சூழ்நிலை வரும். அதை மட்டும் நீங்கள் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு நீங்கள் முடிவு எடுத்துக் கொள்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் Sevvai நல்லா இருக்குது, ஒரு ஜாதகத்தில் Sevvai தசை நடக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்னு கேட்குறாங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.